இன்று நான் சொல்வதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். ஒருபோதும் எவரிடமும் உங்களைப் பற்றி விளக்கம் கூறாதீர்கள். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப்போவதில்லை. பிறகு ஏன் நீங்கள் விளக்கம் தர வேண்டும்? உன் தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று. தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதைத் தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்கலு. ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதீர்கள். யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்த அந்த வயதில் மட்டுமே வரும். அதனால் ஆசைப்பட்டதை இப்போதே வாழ்ந்துவிடு, மற்றதை பிறகு பார்த்து கொள்ளலாம்.